வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னால் ஒரு அவசரமான வீடியோ பதிவு. உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இதுக்கு முதல் ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருப்பேன். முன்னாள் போராளி சதீஷ் அவர்கள்ட்ட ஒரு நேர்காணல் எடுத்து அந்த வீடியோ தொடர்பாக வந்து சில என்ன சொல்ற சில இல்லை அதிகமான பேர் வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தோட அந்த வீடியோ பார்க்குறீங்க. என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிராக அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டதாகவே நீங்கள் பார்க்குறீங்க. நிச்சயமாக அந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் எந்தவித குறையும் வராத அளவுக்கு தான் அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கு. நிச்சயமாக அதை மிக மிக ஒரு கவனத்தில் எடுத்து தான் அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கு. தமிழ்ல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ சேர்க்கப்பட்டதுக்கான காரணம் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த வீடியோவை ரீச் பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு மாத்திரம்தான். தயவுசெய்து தேவையில்லாத கமெண்ட் எல்லாம் பண்ணுறீங்க, விலை போயிட்டீங்களா அப்படி இப்படின்னா தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த அரசியல் விருப்பு வெறுப்பெல்லாம் தாண்டி இப்போ சில பிரச்சனை ஓடிக்கொண்டு எல்லாருக்கும் தெரியும். சம காலத்தில் வந்து செம்மணி தொடர்பான பிரச்சனை வந்து தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான விடயம். அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதை உணர்ந்து கொள்றவங்க அதை புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அதை மழுங்கடிக்கும் முகமாக, அதை திசை திருப்பும் முகமாக வந்து ஒரு தரப்பினர் வந்து வன்னி துணுக்காய் பகுதியில் வந்து விடுதலை புலிகளையும் ஈழத்தமிழர்களையும் வந்து கொச்சப்படுத்தும் முகமாக வந்து சில நபர்கள் வந்து கருத்து வச்சிருந்தாங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து அந்த கருத்துல வந்து தொடர்ந்து திருப்பி திருப்பி அந்த கருத்தை வந்து பதிவு செய்ய முற்படுறாங்க மீடியாக்கள்ல. அதன் அடிப்படையிலேயே முன்னாள் போராளி மிகப்பெரிய ஒரு வயது மூத்தவர், அதன் அடிப்படையில் வந்து அனுபவத்திலையும் என்ன சொல்ற தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் என்ன விடயம் நடந்திருக்கும் அதை வந்து மக்களுக்கு எவ்வாறு தெளிவுபடுத்தணும் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் என்ன சொல்றது எங்களுடைய சேனலூடாக என்ன செய்யலாம்னு யோசிக்கும் பொழுது முன்னாள் போராளி சதீஷ் அவர்கள்ட்ட இந்த பேட்டி எடுக்கலாம். என்ன சொல்றது, துணுக்காய் பகுதியில் வந்து இவ்வாறான விடயங்கள் நடைபெற்றிருக்கா. தொண்ணூறாம் ஆண்டு பகுதின்னா நாங்கள் எல்லாம் குழந்தைகள், அதன் அடிப்படையில் வந்து எங்களுக்கு அது பூரண விளக்கம் இல்லை. அதன் அடிப்படையில் வந்து முன்னாள் போராளிகள்கிட்ட இது சம்பந்தமான விடயங்கள் கேட்க பட்சத்தில் கேட்கும் பட்சத்திலாம் வந்து அதுக்கான தெளிவு வரும். அதன் அடிப்படையில் தான் அந்த கேள்விகள் எழுப்பப்பட்டது. முழுக்க முழுக்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணி தொடர்பான அது சார்ந்த வீடியோவாக இருக்கும். கூடுதலாக அவர்கிட்ட சொன்னதுன்னு சொன்னால் சில நபர்களுடைய பெயர்களை பயன்படுத்தாமல் கண்ணியம் தவறாமல் பேசுங்கன்ற அவர்கிட்ட சொல்லித்தான் அந்த வீடியோ பதிவு செஞ்சினாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவரும் கூடுதலான முறையில் வந்து யாருடைய பெயரும் பயன்படுத்தாமல் கண்ணியம் தவறாமல் தான் பேசியிருந்தாங்க. நிச்சயமாக நீங்கள் சொல்றீங்க விழா போனால் அப்படி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் வந்து எனக்கு அரசியல விருப்பு வெறுப்புலாம் கிடையாது, நான் வெளியே போகிறவனும் கிடையாது. ஆனால் ஒன்று, தமிழ் தேசியம், தமிழர்களுடைய உரிமைகள்னு சொன்னால் அது யாருக்காக நாங்கள் யார்கிட்ட காலில் இருந்தாலும் விழுந்து என்ன சொல்கிறது என்ன வேணாலும் பண்ணுவேன், அது தமிழர்களுக்காக.
தமிழுடைய உரிமைக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். எவ்வளவு மானத்தை நம்ம இழந்து கூட நம்ம போய் தமிழருடைய உரிமைக்காகவும் தமிழருடைய தேவைக்காக நிற்கிறதுல நான் எந்த வித வெட்கமும் பட மாட்டேன். அடிப்படையில் வந்து அவர்களும் என்ன விமர்சித்தவர்கள், நானும் அவர்களை விமர்சிச்சிருக்கிறேன், என்ன ஏகப்பட்ட வீடியோக்கள் பதிவு செஞ்சிருக்கிறேன். ஆனால் இந்த வீடியோ வந்து முக்கியமான வீடியோ. என்ன சொல்றது, ஒரு முன்னாள் போராளி என்ற வகையில் வந்து அவர் வந்து தெளிவாக செம்மணி தொடர்பான பிரச்சனை, அது அதற்கு அடுத்ததாக வந்து துணுக்காயில் எழுந்த அந்த என்ன சொல்றது, இந்த விடுதலை புலிகளுக்கு எதிரான கருத்துக்கள், ஈழத்தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களுக்கு வந்து தெளிவாக விளக்கம் அளிச்சிருந்தார். அந்த வீடியோவை முழுமையா பாருங்க. பார்த்துட்டு அவர் பேசினதுல எதுவும் தவறு இருந்தால் நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் அதை அதாவே பாருங்க, என்ன விடயம் தொடர்பாக அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டது, அந்த விடயத்தை பார்த்து அந்த விடயங்களில் தவறு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நாங்கள் விலை போகிற ஆட்களும் கிடையாது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து என்றைக்குமே என் அண்ணா. அவர் வந்து நான் சொன்ன எனக்கு எனக்கு நடிகர் தளபதி விஜய் அவர்களை பிடிக்கும். தளபதி விஜய் அவர்கள் என்ன ஒரு நாளும் பார்த்ததில்லை, நானும் அவர் என்ன பார்த்ததில்லை. அவர் அவர் எனக்கு எதுவும் தந்ததும் கிடையாது. அப்போ அவர்ல ஒரு ஒரு அன்பு ஈர்ப்பு இருக்குல்ல, அதே போன்றுதான் என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். அவர் வந்து எம்பியா இருந்தான்னு இல்லாட்டி என்ன, அவர் என்றைக்குமே ஒரு என்ன சொல்றது, அந்த வைத்திய அதிகாரியாக முதல் முதல் அவரை நான் சந்திச்ச போது எனக்கு ஏற்பட்ட ஃபீலிங்ஸ் வந்து அது என்றைக்குமே அழியாது. அது அரசியல் விருப்பு வெறுப்பெல்லாம் தாண்டி வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து எந்த என்ன சொல்றது, அந்த எவ்வளவு தான் தளபதி விஜயண்ணாவை நேசிக்கிறேனோ அந்த அளவுக்கு தான் நான் அவரை நேசிக்கிறேன். அதை தாண்டி வந்து நான் வந்து எல்லாருடைய வீடியோ, இவரை என்ன சொல்றது, சதீஷ் அவர்களுடைய வீடியோ மட்டும் இல்லை, அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களுடைய வீடியோ பதிவும் செய்கிறேன். இது இதுக்கு எல்லாருக்கும் விருப்பு வெறுப்புகள் இருக்கு. அது நான் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட கருத்தை நான் உண்மையாகவே மதிக்கிறேன். என்னன்னு சொன்னால் உங்களுடைய கருத்துக்கள் இப்போ வச்ச கருத்துக்கள் அனைத்துமே நாகரிகமாக வச்சிருக்கிறீங்க, மரியாதையாக என்ன கண்ணியமாக ஒரு கருத்தை எதிர்கருத்து வச்சா கூட கண்ணியமாக வச்சிருக்கிறீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த பக்கத்து நியாயத்தை சொல்லுகிறேன். இது வந்து தமிழர்களுக்காக எங்களுக்கு எதிராக எழும்பின சில என்ன சொல்ற முரண்பாடான கருத்துக்களுக்காக தெளிவுபடுத்தும் முகமாக வந்து ஒரு முன்னாள் போராளி என்ற வகையில சதீஷ் அவர்கள்ட்ட நேரலை எடுத்து இந்த பதிவிட்டிருக்கேன். இந்த பதிவு நீங்க சொன்னோன்னு நீக்கலாம், ஆனால் நீக்க முடியாது. இது வந்து சர்வதேசத்தில் இருக்க தமிழர்கள் மற்றவர்கள் எல்லாருமே பார்க்கணும். அதன் அடிப்படையில் வந்து தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு எதிராக வெளியே போய் அவருக்கு எதிராக என்ன சொல்றது அரசியல் செய்ய போறாங்கன்னு சொன்னா இல்லை. அது என்றைக்குமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு சார்பாக நிற்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவன் என்ற அண்ணா. அதை தாண்டி அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு இது வந்து ஒரு தமிழர்கள் சார்பான ஒரு பிரச்சனைன்னு சொல்லி மட்டும் பாருங்க. நிச்சயமாக யாருடைய மனசையும் நோடிக்கிற மாதிரி அந்த வீடியோ பதிவு அமைஞ்சிருந்தா என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.